வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி ஸ்பெஷலாக ஒரு 3 வகையான sundal Recipe தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து சுண்டல், ரெண்டாவது நவதானிய சுண்டல், மூணாவது வேர்க்கடலை சுண்டல். இது மூணு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் 3/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கேன். இது வந்து உடச்ச உளுந்து தான். நீங்கள் முழு உளுந்து கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வறுக்கணும். இது வந்து நம்ம சுண்டலாக செய்ய போகிறதுனால வறுத்துட்டு ஊற வச்சு பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது நல்லா வறுபட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். வறுத்து வச்ச உளுந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறணும். ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறின உளுந்தை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 தடவை அலசிக்கோங்க. ரொம்ப அலச வேணாம், அந்த தோல்லாம் போகிற அளவுக்கு ரொம்ப அலச வேணாம். சும்மா லேசாக அப்படியே மேலாப்பில் அலசிக்கலாம். இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணி அதிகமாக இல்லை, லேசாக தான் தண்ணி இருக்குது. இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வந்து வற்ற விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து வற்றிரும். 2 விசிலில் உளுந்து கரெக்டாக வந்துருச்சு. 2 விசிலுக்கு மேலே விட்டோம்னா உளுந்து வந்து ரொம்ப குழஞ்சாப்புல ஆயிரும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று ஒன்று அப்படியே பருப்பு தனித்தனியாக இருக்குது பாருங்கள். அதே சமயம் நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு. இதை வேறு அடுப்புக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் துருவன இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். லேசாக பரட்டி விட்டுட்டு நம்ம வேக வச்ச உளுந்து சேர்த்துக்கலாம். சாதாரணமாக நம்ம பொடி அரைக்கையில் வெள்ளை உளுந்து வச்சு தான் பொடி அரைப்போம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கருப்பு உளுந்து வச்சு பொடி அரைச்சோம்னா ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கருப்பு உளுந்து வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி பொடி அரைக்கையில் நம்ம அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அருமையான கருப்பு உளுந்து சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் வளர்கிற குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது இது சாப்பிட்றது.
எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும். வயதானவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்க கூட சாப்பிட்லாம். அது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நவதானிய சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 9 நவதானியங்கள் வந்து நான் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். எல்லாமே வந்து ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊறினதும் உங்களுக்கு கரெக்டாக வரும். இது பாருங்கள், மொச்சை எடுத்திருக்கேன். மொச்சை வந்து எல்லாமே நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் காலையில் பண்ணுறதா இருந்தால் நைட்டுக்கே ஊற வச்சுருங்க. சாயந்தரம் பண்ணுறதா இருந்தால் ஒரு 10 மணி 11 மணியை போல் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாயந்தரம் ஒரு 4 மணியை போல் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது மொச்சை, கொள்ளு, சோளம் இது மட்டும்தான் ஊற வைக்கல. இது ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுனால ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, சோயா, வெள்ளை சோயா, வேர்க்கடலை, தட்டைப்பயிறு, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை. 9 கிரகத்துக்கும் ஒவ்வொரு பயிர் வகைகள் வந்து செய்வாங்க. நம்ம இதோட 9 நவதானியங்கள் வந்து ஒரே நேரத்தில் செஞ்சு நம்ம வச்சு சாமி கும்பிடும்போது எல்லா கிரகத்துக்குமே வச்சு நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி அர்த்தம். அதனால கட்டாயம் வந்து நவதானியங்கள் வச்சு சாமி கும்பிடுங்க. 9 நாளும் கும்பிடாதவங்க, அதாவது டெய்லி வச்சு பிரசாதம் வச்சு சாமி கும்பிட முடியாதவங்க கடைசி நாள் அன்னைக்கு இந்த மாதிரி 9 நவதானியங்கள் வச்சு கும்பிட்டோம்னா எல்லா கிரகத்தையும் நம்ம சாமி கும்பிட்ட மாதிரி அர்த்தம். ஸோ வாங்க இப்போ வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தண்ணியை வந்து இருத்துட்டு சேர்த்துக்கலாம். மொச்சை, சோளம், கருப்பு கொண்டக்கடலை எல்லாமே தண்ணி இருத்துட்டேன். வெள்ளை கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு. கரெக்டாக ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே எடுக்காதீங்க, அப்புறம் ரொம்ப அதிகமாக போயிடும். வெள்ளை சோயா, வேர்க்கடலை, இந்த மாதிரி எல்லா பயிர் வகைகளையுமே நம்ம வந்து சுண்டலாக செஞ்சு சாப்பிடும்போது புரோட்டீன் சத்து வந்து அதிகமாக கிடைக்கும். எல்லா பயிர் வகைகளையும் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு சத்து இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கும் போது எல்லா வகையான சத்துக்களுமே நமக்கு வந்து ஒரே நேரத்தில் கிடைக்கும். ஸோ அதுதான் அந்த சுண்டல் சாப்பிட்றதோட விசேஷம். புரோட்டீன் சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுட்டு 4 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வேக வச்ச நவதானிய சுண்டல் எல்லாத்தையுமே நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து நிறைய இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் குழம்பு, ரசம் இல்லை உப்பு போட்டு கூட குடிச்சிக்கலாம். தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். சூடாகட்டும். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன ஸ்பூன், அதனால் ஒரு 4 ஸ்பூன் விட்டுருக்கேன் நான். அதில் 1 டீஸ்பூன் போல் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கேஸ் ட்ரபிள் வரும். ஏன்னா எல்லாமே பருப்பு ஐட்டங்கள், அதனால் பெருங்காயம் சேர்த்துக்கிறது நல்லது. நம்ம வேக வச்ச எல்லா பருப்புகளையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு சில பருப்புகள் வந்து ரொம்ப குழையத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம வந்து இதில் பார்க்க முடியாது. எல்லாமே உதிரியாக இருக்காது. பச்சை பயிரெலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே குழஞ்சிரும் ஊற வைக்கிறதுனால. இதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். பிரட்டி விட்டுட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா கொஞ்சம் பருப்பு தேங்காயாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து இளம் தேங்காயாயிடுச்சு, அதனால் உதிரியாக இல்லை. பருப்பு தேங்காயாக எடுத்திங்கன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு 2 சுற்று தண்ணி இல்லாமல் அப்படியே ஓட விட்டிங்கன்னா நல்லா அப்படியே பவுட்ரு மாதிரி வந்துடும். இந்த உதிரியான தேங்காய் துருவல் போடும்போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ வேணும்னா நீங்கள் லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். தானிய சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை வந்து நல்லா 3 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 8 விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். 8 விசில் வச்சாதான் இது வந்து நல்லா வேகும், இல்லாட்டி ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால் 8 விசில் வச்சுட்டு பார்க்கலாம். கடாய் சூடானதும் அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, 5 காஞ்ச மிளகாய், இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா ட்ரையாகவே நல்லா செவக்க விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்து வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாலாம் அரைப்படாது, அதனால் ஒன்றும் பாதியமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். வேக வச்ச வேர்க்கடலை ரெடியாக இருக்குது. வறுத்து பொரிச்ச பொடியும் ரெடியாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வேக வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம பொரிச்சு வச்ச பொடியையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் மிக்சியில் போட்டு நல்லா நர நர நரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் ஊற்றலை, தேங்காயை துருவிட்டு சும்மா ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் வந்து நல்லா பொடியான மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், இல்லாட்டி பெருசு பெருசாக இருக்கும். அதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இதில் வந்து நான் வேக வைக்கையிலே உப்பு போட்டிருக்கேன், அதனால் நான் இப்போ உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் லேசாக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா வாசனையான வேர்க்கடலை மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக சாப்பிட்றத விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். நன்றி.